நாளை காலை பத்து மணியிலிருந்து நமது ஆர்கே நகர் தொகுதியில் சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. அவைத்தலைவர் அண்ணன் மதுசூதன் அவர்கள் தலைமையில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்புகளை சொல்ல இருக்கிறார்கள். குறிப்பாக ஊடகவியல் நண்பர்களுக்கு ஒரு பிரஸ் மீட் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அநேகமாக ஒரு பன்னெண்டு மணிக்கு நிகழ்ச்சிகள் திரு ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் நடக்க இருக்குது. அவங்க பேசுறாங்க, தலைவர்கள் அனைவரும் பேச இருக்கிறார்கள். அது முடிந்த பின் பல முக்கிய அறிவிப்புகள் நாளைக்கு செய்ய இருக்கிறாங்க. அதனால நீங்க எல்லாரும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். அன்னதானம் தொடர்ந்து நடக்க இருக்குது. காலையில பத்து மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் லட்சக்கணக்கில் தொண்டர்கள் குவிய இருக்கிறார்கள் நாளைக்கு ஆர்கே நகர்ல. கண்டிப்பாக உங்க நலத்திட்ட உதவிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நடக்க போகுது. அது போக ஒவ்வொரு தொகுதியிலையும் நாளைக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் என்று நடத்த நடத்த நடத்தப்படுகின்றன என்று உங்க முன்னால் சொல்ல விரும்புகிறேன்.
அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயன் சென்று சேரும் வகையில் பத்தாயிரம் பயனாளிகளுக்கு நாளை நலத்திட்ட உதவிகளை மாண்புமிகு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள்.
அது போக ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைஞ்சது ஒவ்வொரு வார்டுலையும் நிகழ்ச்சிகள் நாளைக்கு நடக்க இருக்கு. தமிழகம் முழுக்க அது நடக்க இருக்கு. சொல்லுங்க கேள்வி.
இந்த நிகழ்வுகளுக்கு காவல்துறை அஹ், எதுவும் இடையூறா இருக்காங்களா இல்ல காவல்துறை?
முதல்ல இடையூறுகள் இருந்தது, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அண்ணன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு காலையில மதுசூதனன் அவர்கள் கழக அவைத்தலைவர் இதை பத்தி பெரிய அளவில் எடுத்து பேசியிருக்கிறாரு. குறிப்பாக வைக்கிற பேனர்களை அறுக்கிறது, அந்த இடத்துல வந்து வேற பேனருக்கு அந்த இடத்துல கொண்டு வைக்கிறது, எங்க நிர்வாகிகளை ரவுடிகளை வச்சு தடுக்கிறது, இதெல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் போலீஸ்ல இப்ப நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். முறையாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம்.
அதாவது ஓபிஎஸ்க்கு வந்து தன்னுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதே சமயத்துல
நேற்று சொன்னார்,
தலைமையேற்று நடத்தணும் கட்சியை.
போயஸ் கார்டன்ல வந்து தீப தீபாவுக்கும்
அது அவருடைய கருத்துங்க. அவருடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். இது அவருடைய கருத்து.
இல்ல அவரோட
சார்,
Thanks
ஆதரவு.
மார்னிங் பேசின மார்னிங் பேசின பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் தினகரன் வந்து தாய் கழகத்திலிருந்து பிரிஞ்சு போனவங்க அஹ், மீண்டும் வந்தா நாங்க இணைச்சுக்கிறோம் அப்படின்னு
thanks thanks.
நாளைக்கு நாளைக்கு பதில் சொல்லுவார் அண்ணன்.
கேக்குறாங்க. இது உங்களுக்கு மறைமுகமா அழைப்பு
இதற்கு
நாளைக்கு நாளைக்கு பதில் சொல்லுவார்.
விடுக்கிறதுக்கு அழைப்பு விடுக்கிற
இதற்கு நாளைக்கு அண்ணன் அவர்கள் பதில் சொல்வார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் தினகரன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர். டிடிவி தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து நீக்கப்பட்டவர். அம்மா அவர்களால் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அவர்கள் மறையும் வரை கட்சிக்குள்ள அவர் வரல. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள்ல லெட்டர் கொடுத்து அடுத்த நாள்ல சேர்ந்து மூணாவது நாள் வந்து துணை பொதுச் செயலாளர் ஆறது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒன்று. அவர்கள் கட்சியிலிருந்து மீண்டும் விலக்கப்பட்டிருக்கிறார். இதான் எங்க ஸ்டேட்டஸ். அதுக்கு ரெஸ்பான்ஸ் தரணும் எங்களுக்கு அவசியம் இல்லை.
சார், இன்னொன்னு
சொல்லுங்க
அதே மாதிரி வந்து சார்,
சொல்லுங்க.
Jayalalitha மரணத்துல ஒரு விசாரணை குழு அமைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து எங்களுக்கு அந்த Jayalalitha மரணத்துல எந்த வித சந்தேகமும் இல்லை, நான் உடனிருந்து பார்த்தேன்னு சொன்னவர் இன்னைக்கு விசாரணை குழு அமைக்கணும்னு சொல்லியிருக்காரு.
எல்லா விரிவான விரிவான பதில் நாளைக்கு அண்ணன் கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க.
இதுக்கு மிக விரிவான பதில் நாளைக்கு தரப்படும், அண்ணன் அவர்களால் தரப்படும். நீங்க நாளைக்கு வந்து போய் கேளுங்க.
Sir திமுக sir திமுக
அதே போல வந்து Deepak நாளைக்கு கலந்து வராங்க
நாங்க இன்னைக்கு சொல்ல விரும்புற ஒரே விஷயம், நாளைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு நடக்க போகுது. பத்து மணியிலிருந்து ஆர்கே நகர், குறிப்பாக பன்னெண்டரை மணிக்கு வந்து பிரஸ் மீட் இருக்கும். அதுல மிக மிக தமிழக அரசியல் வரலாற்றை மாற்றியமைக்கக்கூடிய பல விஷயங்களை அண்ணன் அவர்கள் பேச இருக்கிறாரு.
sir திமுக திமுக வந்து இன்னைக்கு குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்த மனுல மீண்டும் ஃப்ளோர் டெஸ்ட் நடத்தணும் அப்படின்றத வலியுறுத்தி இருக்காங்க.
பேசிடுவாங்க.
நாளைக்கு பதில் சொல்லுங்க அண்ணன்.
கண்டிப்பா இதுக்கு நாங்க என்ன ஸ்டெப் எடுக்க போறோம்ன்றதை நாளைக்கு அண்ணன் அவர்கள் பதில் சொல்வார்கள்.
நாளைக்கு
எங்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அந்த இடத்துல சீக்ரெட் பேலட்ல நடத்தணுன்றதை நாங்க ஏற்கனவே கோரிக்கையா வச்சிருக்கிறோம். பல தளங்கள்ல அந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் சரியான முறை.
இன்னொரு விஷயமா சொல்லியிருக்காரு, விரைவில் திமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு ஒரு தகவலும் சொல்லியிருக்காரு.
சார். அதே மாதிரி நாளைக்கு Deepak கலந்துக்கிறாங்களா சார்?
அது அவருடைய விருப்பமா இருக்கலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி சரியான தலைமையின் கீழ் மீண்டும் மலர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதற்கு தான் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.